ஒரு இசையமைப்பாளர், நிறைய படங்கள் நான் அவரால் செய்து கொண்டிருக்கிறேன். அடுத்தது டாக்டர் ரதி மேம் அவர்களை கூப்பிடுறேன். நான் இருக்கும்போது இந்த பாத்திரத்துக்கு நிறைய பேரை நான் பார்த்து கதைச்சேன்னா அவங்க சிலவங்க சில காரணங்களால் வேலைனா, சிலவங்க வேலை நேரமாக வேலை இல்லை, நேரம் இல்லை அந்த மாதிரி இருந்தாங்க. அப்போ கூட்டாளி படத்தில் ஒடிசன் வச்சுனா அப்போ சின்ன ஒரு கேரக்டர் செஞ்சேன்னா அவரோட முகமும் நாங்கள் உருவாக்கின கதைக்கும் சரியாக இருந்தது. அதனால் கேட்டேன், மறக்காம ஓமன் சொல்லித்தரும். நன்றி ரதி மேம். அடுத்தது தர்மிகா, டீச்சர் கேரக்டர். டீச்சர் இவன் வந்து அதாவது ஸ்டூடெண்ட் இருக்கா, இப்போ இசைநாதன் கல்லூரியில் ஒரு மாணவி, டீச்சர் போட்டு கிடைச்சவங்க. 3 பேர் இருக்கும்போது அந்த பாத்திரத்துக்கு செலக்ட் ஆகி செலக்ட் ஆகி விட்டு வந்து கடைசியாக ஒரு வேற ஒரு ஆளை அவருக்கு நேரம் இல்லைன்னு சொல்லி இவே சொன்னாங்க. நான் உடனே வாங்கன்னு சொல்லி இவரை செஞ்சேன். இதில் பார்த்துருப்பீங்க சீனில் எப்படி நடிச்சேன்னு சொல்லி அருமையான நடிப்பு. லீனா திறமையான எதிர்காலத்தில் மட்டக்களப்பில் திறமையான ஒரு நடிகை. உண்மையில் ஒரு நம்ம ஒரு இதுதான் செய்யணும் இப்படி வரணும் என்று சொன்னால் அதுக்கு மேலேயும் வரக்கூடியவரால். அதே போல் டப்பிங்லையும் வந்து திறமையாக செஞ்ச லீனா. அது டாக்டர் உதயகுமார் சார், நான் வாங்க சார், இன்னும் வாங்க சார். நான் வந்து கேட்டு நான் சார் எனக்கு இப்படி வேணும் இப்படி டாக்டர் நான் சார் நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். எனக்கு ஆரம்பம் தெரியாத அங்கே போனால் இல்லை நான் தான் என்று சொல்லி சார் பார்த்துருப்பீங்க. ரியாக்ஷன் எல்லாம் வேற லெவலாக சார். ரியாக்ஷன் வார்த்தை இல்லாட்டி கண்ணால் நடிச்சிருந்தார். இதில் பிரசாந்தி மேம் எம்ஓ அவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இதை அப்போதான் எல்லாம் ட்ரைனிங்கே இல்லை, ஒரு 2 மினிட்ஸ் மேம் இப்படி தான் நிற்கிறேன், இந்த இதை உள்ளே வச்சு கொடுங்க, இந்த கதையை இப்படி சொல்லிக் கொடுங்க, என்ன ஓகே ஓகேன்னு சாரி கட்டிட்டு இருந்தவங்க இல்லை நடிகர் இல்லை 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 சரி சரி கொஞ்சம் ஏன் சாரி கட்டிட்டு இருந்தவர் ஒரு பார்த்து அவர் பார்த்துருப்பீங்க எப்படி சொல்லி. அந்த சாரதா அந்த சின்ன பிள்ளை சாரவாங்க.
நவநிதி அம்மா, அம்மா கேரக்டர். இது எங்களுக்கு அம்மா வேணும், மூன்று அம்மா கேரக்டர் வேணும். இந்த என்ன ஒரு நாளில் ஷூட் பண்ணணும், கூட நாள் போனால் காசு கூட்டிடும், ப்ரொடியூசருக்கு பட்ஜெட் இருக்கும். அதனால ஒரு நாள் போகணும். இவங்களை வீட்டை ஷூட் போன மகள் அவர் அம்மா அம்மா நடிக்கிறீங்க அவசியம் இருக்கா ஓம் எடுத்தா உடனே அம்மாவை மடலை மடலை. இது வந்து பார்த்துருப்பேன். முதல் அறிமுகம் இவங்கெல்லாம். இது வருங்காலத்தில் வர இது. அடுத்தது எங்களுடைய கதையாசிரியர் மயூரன் சார். சார் வந்து கதையாசிரியர் மட்டும் இல்லை, இந்த படத்தில் பாதி பங்கு அவருக்கு இருக்கு. இந்த சார் வந்து நான் எங்களை மியூசிக் போர்டு எங்களை இந்த பிறகு ஒரு சீன் ஒன்று வந்திருக்கு. அந்த மியூசிக் சந்திக்கிறதுக்கு எமோஜிக்கு பிறகு ஒரு சீன் ஒன்று வந்தது. அது முன்னாள் தான் நாங்கள் ஷூட் பண்ணாங்க. இந்த இப்படி இப்படி ஒன்று வந்திருக்கு, உடனே வார ஏதாவது எமோஷனலாக வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து சார் சொன்னார், இப்படி ஒரு வைப்போமா, இப்படி ஒரு யோசிக்கிறோம், எப்படி இருக்குமா அப்போ சார் செய்வோம் சார்னு சொல்லிட்டு நேரமும் இல்லை செய்யவும் இல்லை. உடனே ஃபோன் பண்ணி ரவிமன் சொன்ன உங்க வீட்டை வாரம் கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இருங்க, ரெண்டு உடுப்பு ரெடியாக வச்சுக்கொள்ளுங்க. லீனா அதே மாதிரி சொல்லிட்டு வந்து ஒரு கொஞ்சம் இதுக்கு வந்தா சீன். ஆனால் அதை சீனை எடிட் பண்ணி அனுப்ப சார் சொன்னாரு. ஃபோன் பண்ண உடனே இந்த சீன் தான் இந்த படத்தை தூக்கும், நீங்க பாருங்கன்னு சொன்னார். ஆனால் அதே மாதிரி இருந்தது. அந்த உண்மையா சாருக்கு thanks. கடைசியா இப்ப கூட நாங்க ஒரு 11 மணிக்கு கூட இந்த படத்தை கரெக்ட் செஞ்சிருக்கோம். அப்படி செஞ்சு வச்சிருக்காரு, படிப்பிச்சிருக்காரு சொல்ல சின்ன சின்ன பாடங்கள். ஏன்னா நம்ம ஒவ்வொரு எல்லாத்தையும் பார்த்து வருவோம். அவர் வந்து குறிப்பாக பார்க்கக்கூடிய ஏன்னா ஒரு சினிமா விமர்சனம் கேட்கடி சார் கேட்கலாம். அப்படி விமர்சனமான வழியா இவங்க எல்லாரும் தான் இந்த படம். நான் ஒரு சைவர், அவ்வளவுதான். மிக்க நன்றி எல்லாருக்கும். இவங்களால இந்த படத்துக்கான எல்லாத்துக்குமே இந்த 4 சிங்கள டப்பிங் ஆர்டிஸ்ட் கொஞ்சம் கூப்பிடுறேன். பியூமி හතර දෙනාම පොඩ්ඩක් ඉන්න පුළුවන් ඉස්සරහ. හරි. எனக்கு சிங்கள டப்பிங் முதல் முதல் சிங்கள படம் எடுக்கிறேன், தமிழ் படத்தை சிங்களம் ஆக்குறேன். சரி சொன்னா செய்யலாம் வந்து அதுக்கும் இந்த சிங்களம் வந்ததுக்கும் காரணம் சார் தான். செய்வோம் செய்வோம், அதை பற்றி பிரச்சனை இல்லை, செய்வோம், அதை பற்றி பிரச்சனை இல்லை, செய்வோம், நம்ம செஞ்சு பார்ப்போம்னு சொல்லி அதே மாதிரி நான் சொன்னேன் சார் டிரான்ஸ்லேட் பண்ணணும். டிரான்ஸ்லேட் பண்ணி அனுப்பினாரு. டிரான்ஸ்லேட் பண்ணி அனுப்பின உடனே அதை கொண்டு பார்த்தா அந்த எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு கதைச்ச இடம் இருக்கு, இந்த அளவு தான் இடம் இருக்கு. ஆனா டிரான்ஸ்லேட் பண்ணி வந்த இடம் தூரம், அப்ப வாயில சிக்கும். அப்ப உண்மையாவே அவங்க மூணு பேர் ඔයා තුන්දෙනාම තමයි මේක සිංහල ෆිල්ම් එකේ හරියට ට්‍රාන්ස්ලේට් කරේ. இவங்க மூணு பேரும் சரியான முறையில் அவனுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் செஞ்சாங்க டப்பிங். ஸோ பக்காவா செஞ்சாங்க. ஆனால் டப்பிங்னு சொல்லி வந்தவங்க இலவசிங்கன்னு சொல்லி தானே வந்தவங்க அங்கே சொல்லி இன்னொரு ஆள் மகப்பேற்று தாய் ஒரு அவங்க மூணு நாலு பேர் அவையும் வந்திருந்தவங்க. உண்மையில அந்த சிங்கள படம் பார்க்கறது தெரியும் உங்களுக்கு, அது சிங்கள படமாக இருக்கும், தமிழ் படமாக இருக்காது. எல்லாருக்கும் மிக்க நன்றி. Thanks so much. முதலாம்.